Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, எப்பொழுதும் கலங்கவே கூடாது. நிம்மதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் எப்பொழுதும் அமைதியுடன் வாழ்க்கையை நடத்த வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகவே கூடாது. யாராவது இந்த வார்த்தையை சொல்லி உன் மனதை காயப்படுத்தினாலும் அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளாமல் நீ எப்படி இப்பொழுது இருக்கின்றாயோ அது போல அமைதியாக அந்த இடத்திலிருந்து கடந்து வந்து உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவர்கள் உன் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்பதற்காக நீயும் அவர்கள் மனதை காயப்படுத்தலாம் என்று தேவையில்லாமல் பேசும்பொழுது பிரச்சனையானது அதிகமாகும். அதுதான் உண்மை. ஆனால் எதுவும் மாறாது குழந்தையே. உன்னுடைய நல்லதுக்காகத்தான் சொல்கின்றேன். எவ்வளவோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்றால் நீயும் சில இடத்தில் அமைதியாக போக வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளை வெளியே வருவதற்காக சில சில விதமான பேச்சுகளை பேசி உன் மனதை காயப்படுத்தி விடலாம். புரிகிறதா? ஆனால் அனைத்து இடத்திலும் நீ அமைதியாக இரு. யார் உன்னை துன்புறுத்தினார்களோ, யார் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் நிச்சயமாக உன் கண் மத்தியிலேயே அவரவர்கள் வாழ்க்கையில் அசிங்கப்படுவார்கள். உன்னுடைய எதிர்காலத்தை எண்ணிதான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். எதையுமே நான் வெளிப்படையாக சொல்பவன் கிடையாது. ஆனால் இப்பொழுது உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அதன்படி நீ நடந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடலாம் என்று தான் சொல்கின்றேன். பலர் உன் வாழ்வை நிச்சயமாக நிச்சயமாகவே ஏதாவது பேசி பிரச்சனையை உருவாக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் அமைதியாக இருந்து கடந்து வந்துவிடும். மீதி அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை கொடுத்து புரிய வைக்கலாமோ அதை நான் புரிய வைத்து அமோகமாக வாழ வைப்பேன். உன்னை சின்ன விஷயத்திற்கெல்லாம் கவலைப்படாதே என்று நான் சொல்கின்றேன். எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை நான் சரி செய்வேன். உன்னுடைய எதிர்காலத்தை நான் ஒவ்வொரு நிமிஷமும் மாற்றி மாற்றி உன்னை வளமாகவும் நலமாகவும் வாழ வைப்பேன். அதனால் அமைதியாக இரு. உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் குடியிருந்து உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை செய்வேன். தேவையில்லாமல் ஏதேதோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உனக்காக யாரும் இல்லை என்றால்தான் நீ கவலைப்பட வேண்டும். உன்னை படைத்த நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை பார்த்து நான் அதை சரி செய்து அமோகமாக இருக்க வைப்பேன். யார் மூலமாகவும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, வரவும் விடமாட்டேன். இனி எல்லாம் உன் கையில். இனி எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்காக நான் இருப்பேன் எப்பொழுதும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.